என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? கீழே இறங்கு. கீழே வா, கீழே வா. என்ன வேலை இது? என்னப்பா வேலை இது? அந்த கேனை மேல ஏறி எடுறாத, எடுறாத. என்ன வேலை இது? காட்டு. இவர் வந்து கோப்பம்பட்டி பிஎம்சியினுடைய டிரைவர். பல நாளா வந்து குவாலிட்டி இல்ல, பால் குறையுதுன்னு மக்கள் புகார் கொடுத்தின அடிப்படையில இவர் இன்னைக்கு வந்து நாங்க செக் பண்ணோம். நம்ம நின்று பார்த்தா ஒரு சொசைட்டில வண்டியை நிப்பாட்டி இந்த கேன்ல தண்ணியை ஃபுல்லா புடிச்சு அந்த கேன்ல ஊத்திக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து கோப்பம்பட்டி பிஎம்சி டிரைவர். இது கோப்பம்பட்டி வண்டி. ஆ? என்ன இது? இது ஒரு பொழப்பா?
என்ன அப்படி செய்த பலன் சொல்லிட்டு போங்கிறான்.
யார் பால் இருந்து எடுத்து ஊத்துற? அவன் பால்ல தண்ணி ஊத்தி குடுக்கறதுக்கு அவன் வேற ஏதாவது தொழில் பண்ணிட்டு போலாம்ல. இந்த போட்டோ வீடியோ எடுப்பா. போலீஸுக்கு 100க்கு போன் பண்ணு.
இல்லண்ணே, அந்த வெண்ணெய் தானே இந்த வெண்ணெய்.
டிரைவருக்கு என்ன வேலை? நீ பாலை தண்ணி கொண்டு வந்து ஊத்துறதுக்கு இங்க ஆவின் சொத்து இவங்க பால் தான் கிடைச்சிச்சா உனக்கு? அரச போயிரு. பால் உற்பத்தியாளர் வாழ்க்கை அழிக்கிறது உனக்கு.
நான் இல்லண்ணே, நான் இல்லண்ணே.
நீ எதுக்குடா தண்ணி ஊத்துற? யாருக்கு என்ன தண்ணி ஊத்துற? மக்கள் கொடுத்த பால தண்ணி ஊத்த உனக்கு என்ன உரிமை இருக்கு? ஏண்டா அவன் அவன் காலையில எந்திரிச்சு 4 மணிக்கு 5 மணிக்கு ரோட்ல கஷ்டப்பட்டு இருக்காங்க.
இனிமே எதுனாலும் சொல்றேன்னு சொல்லுப்பா. இனிமே என்ன சொல்ல சொல்றான்.
நோகாம தண்ணி ஊத்துவீங்களா?
நான்
கேட்டா அடுத்த பால் சரியில்லைன்னு சொல்றீங்க.
இந்த பொருள் அவனுக்கு.
எங்களுக்கு தூக்கம்.